ஹலோ விவோர்ஸ், உங்களுடைய வீட்டில் யாராவது ஒருத்தராவது துலாம் ராசி நேயர்கள் இருக்காங்களா? கண்டிப்பாக அப்படின்னா உங்களுக்கு தாங்க இந்த பதிவு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா ஒருவர் உங்கள் வீட்டில் இருந்தாலுமே கூட அதனுடைய தாக்கத்தை உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அனுபவிக்க போகிறீங்க. ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு இனியும் வந்து ரொம்ப ரொம்ப ராஜயோகம் நிறைந்த ஒரு நாளாக தான் இருக்க போகுது. அதனுடைய தாக்கம் உங்களுடைய குடும்பத்துக்கு எப்படிலாம் இருக்க போகுது, அவங்களுடைய கிரக அமைப்புகள் வந்து சரியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு பாசிட்டிவாக கிடைக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி எல்லாம் தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்களும் சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களையும் நட்சத்திரங்களாக உடையவர்கள் தான் துலாம் ராசி நேயர்கள். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வருடத்தினுடைய மிகப்பெரிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய வருடாந்த கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கு அப்புறமா எப்படி இருக்க போகுது உங்களுக்கு அப்படின்னு இந்த வருடாந்திர கிரகங்களை வைத்து பார்க்கையில் உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப டாப்பில் வந்து போக போகிறீங்க, நல்ல ஒரு நிலைக்கு வந்துடுவீங்க. எவ்வளவு தான் உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்தாலுமே கூட அந்த கஷ்டங்கள் காணாமல் போகக்கூடிய நாட்களை நீங்கள் நெருங்கிட்டே இருக்கீங்க அப்படின்றத மறந்துடாதீங்க. ஏன்னா கடந்த ஒரு சில வருடங்களோட ஒப்பிட்டு பார்க்கையில், ஏன் ஒரு சில வருடங்கள்லாம் சொல்லக்கூடாதுங்க, கடந்த ஒரு ஐந்தாண்டு வருடங்களாகவே நீங்கள் வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து சொல்லி தீர்க்க முடியாத அளவுக்கு நிறைய வழிகள் இருந்திருக்கும், நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கும். வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு நிலையிலலாம் கூட நீங்கள் வந்து யோசிச்சிருப்பீங்க. ஆனால் அதிலிருந்து யாரெல்லாம் மீண்டு இவ்வளோ நாளாக தாக்கு பிடிச்சி இருந்திருக்கீங்களோ அவங்களுக்கு இனி பார்த்தீங்கன்னா ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக நடக்க போகுது, உங்களுக்கு சாதகமாகவே நடக்க போகுது. என்னடா இது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது, இத்தனை நாட்களாக இத்தனை ஆண்டுகளாக இந்த ஒரு கடனை அடைக்க முடியாமல் இருந்தோம், இப்போ அது இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுச்சு அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு ஆச்சரியங்களுக்கு மேலே ஆச்சரியங்கள் வந்து கிடைக்கக்கூடிய வகையில் தான் வந்து இருக்குது. ஸோ அந்த வரிசையில் இவ்வளவு பலன்களை நீங்கள் அடையும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் இந்த மாற்றங்கள் இல்லாமலாக போயிடும், கட்டாயமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் முன்னேற்றம் அடைய அடைய உங்களுடைய குடும்பமும் கண்டிப்பாக முன்னேற்றம் அடையும், குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ அதை தான் பற்றி நம்ம இந்த பதிவில் டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். கட்டாயமாக உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தராவது துலாம் ராசி நேயர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு அவங்களுடைய பேரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுடைய கிரகத்தினுடைய மாற்றங்கள் உங்களையும் நிச்சயமாக முன்னேற்றம் அடைய செய்யும். அதிலெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. நம்பிக்கையோட வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
துலாம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ரெண்டாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துலேருந்து பாக்கியஸ்தானத்துக்கு வந்து மாறிட்டார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இனி எட்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. அதைத் தொடர்ந்து பதினாலாம் தேதி அன்று சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கும், இருபத்தி இரண்டாம் தேதி அன்று புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கும், இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சுக்கிர பகவான் கலசரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும் வந்து மாறுறாரு. ஸோ இதுதான் இந்த டைமில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள். இதனுடைய பலன்களை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். எப்போதுமே உழைப்புக்கு உதாரணம், உழைப்புக்கு பேர் போனவர்கள் அப்படின்னா அது துலாம் ராசி நேயர்கள் தான். கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், எப்போதுமே வந்து உழைப்புக்கு வந்து பயப்படாதவர்கள் அப்படின்னு இவங்களை வந்து சொல்லலாம். அதாவது உழைப்புக்கு ஏற்ற உயர்ந்த இடத்தையும் பிடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு வந்து அவங்க வந்து ஒரு உழைப்பை வந்து கொடுப்பாங்க. ஒரு வைராக்கியத்தோடு வந்து வேலை செய்யக்கூடியவங்க அப்படின்னு இவங்களை வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான குறிக்கோள்களோடு இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே வந்து பாசிட்டிவாக தான் இருக்குங்க. ஸோ இவ இவங்களுடைய மனதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சரிசமம் தான். யாரையுமே வந்து உயர்ந்தவர் தாழ்ந்தவர் அப்படின்ற மாதிரிலாம் எடுத்துக்கவே மாட்டாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஒரு அங்கீகாரம் தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கோபங்களானது ஏற்படலாம். ஆனால் அந்த கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்திட்டீங்க அப்படின்னா போதும், எல்லா காரியங்களுமே உங்களுக்கு சக்ஸஸ் தாங்க. எதிர்பாராத பண தேவைகள் கூட ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு உருவாகும். ஆனால் அதையும் கூட உங்களால் சாமர்த்தியமாக வந்து சமாளிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த டைமில் வந்து சக்திகள் இருக்குது. எதிலுமே இழுபறியான நிலை தான் இருந்துட்டு இருக்குது, அடுத்தவங்களால் தொல்லைகள் தான் இருக்குது அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அப்படியே நீண்டுட்டு தாங்க இருக்கும். ஆனாலும் அதை எல்லாத்தையுமே உங்களால் கடந்து வர முடியும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்ற மாதிரி துலாம் ராசி என்பவர்கள் இந்த பொறுமைக்கு ரொம்பவே வந்து உதாரணமாக சொல்லலாம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸும் இருக்குது. வெயிட் பண்ணுங்கள். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலையில் டென்ஷன் ஆனது அப்பப்போ வந்துட்டு தாங்க போகும். வேலையில் சொல்லப்போனால் அலைச்சல் கூட ஒரு சிலருக்குலாம் இருக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக வந்து பார்த்து செஞ்சிட்டிங்க அப்படின்னா போதும், சிறப்பாகவே இருக்க முடியும். தொழில் வியாபாரம் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். பணவரவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைவாக இருந்தாலுமே கூட தேவைகளை எல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதனால் வந்து பெருசாக நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. அதிகப்படியான கடன்களை மட்டும் வாங்கிக்காதீங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் புதிய நபர்களுக்கு பொருட்களை எல்லாம் நீங்கள் சப்ளை பண்ணுற வேலை எதுவும் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா முன்பின் தெரியாதவர்களுக்கு எந்த ஒரு அத்தாட்சியும் இல்லாமல் எதையும் வந்து செய்யாதீங்க. அந்த மாதிரிலாம் செய்கிறதா இருந்தீங்கன்னா அப்படின்னா ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதே போல் தான் உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் எதை பேசுகிறதா இருந்தாலுமே உங்களுடைய பேச்சில் நிதானம் இருக்கணும். என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத பார்த்து பேசுங்க. அதுவும் குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல்நலத்தில் நீங்கள் அதீத கவனம் வந்து எடுத்துக்கோங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களால் அப்பப்போ திடீர்னு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு டென்ஷன் வந்து ஏற்பட்டுகிட்டே தாங்க இருக்கும். இந்த டைமில் அதை எல்லாத்தையுமே சமாளிக்கிறதுக்கு கவனமாக நீங்கள் இருக்கணும். பிள்ளைகள்லாம் இருக்காங்கன்னா அவங்களெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. அதே போல் துலாம் ராசியுடைய பெண்களுக்கு கோபம் அப்படிங்கிறது அதிகமாகவே இந்த டைமில் வரும். அந்த கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்துனீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் ஏற்படாமல் வந்து தவிர்க்க முடியும். மேலும் இந்த க மாதிரி நீங்கள் செய்கிறதுனால நிறைய காரியங்களை சாதகமாக வந்து செஞ்சு முடிச்சுக்குவீங்க. எதிர்பார்த்து நீங்கள் காத்துட்ருக்கக்கூடிய ஒரு தகவல் வரத்துக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும்.
இதே போல் தான் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சொத்துக்கள் எதுவும் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒரு சின்னதாக ஒரு வண்டி வாகனம் வாங்குறதா இருக்கட்டுமே, அதுவாக கூட இருக்கலாம். ஆனால் அதில் வந்து ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டுட்டு இருக்கும். ஸோ அது வாங்குறதுக்கு கொஞ்சம் வந்து லேட் ஆகும். இருந்தாலுமே கூட அதை உங்களால் வாங்க முடியும். பொறுமையாக இருக்கணும். உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்களோட மன வருத்தங்கள் ஏற்படும் மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் வந்துடும். ஸோ அதனால் அவங்கள்ட்ட முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க. மேலும் பார்த்திங்கன்னா அதீத உழைப்பு இருக்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியமானது பாதிப்படைகிறதுக்கும் கூட வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. உங்கள்கிட்ட ஏதாவது வெஹிக்கல்ஸ் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணுங்கள். அதனால் அதனால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படலாம், அதுக்கும் வாய்ப்புலாம் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வந்து இருக்கும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. தேவையான வசதிகள் கிடைக்கிறதுலையும் நீங்கள் அதிக அளவு ஆர்வத்தை வந்து காட்டுவீங்க. ஸோ உங்களை இன்னுமே வந்து உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகணும், வசதி வாய்ப்புகளோடு நீங்கள் வந்து இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களால் இந்த டைமில் வந்து செய்ய முடியும், செய்தும் வந்து காட்டுவீங்க. தொழில் வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும் அப்படிலாம் சொல்ல முடியாது. இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆனால் எதிர்பார்த்த கடன் உதவி உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். அதை நீங்கள் எந்த அளவில் வாங்குறீங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து வாங்குங்க. அதிகமாக வாங்கிட்டு அதை செலுத்த முடியாமல் வந்து கஷ்டப்பட வேண்டாம். மேலும் பார்த்தீங்கன்னா பழைய சிக்கல்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் சீர்திருத்தம் செய்வதிலையும் அந்த பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் தீர்க்கிறதுலையும் உங்களுக்கு தாமதங்களானது ஏற்படலாம். அதனால் அந்த விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை வந்து செலுத்துங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் பாடங்களை படிக்கிறதுல ஒரு குறைபாடுகளானது ஏற்படும், கொஞ்சம் கால தாமதங்களானது ஏற்படும், பின்னடைவுகளை வந்து நீங்கள் வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாத்தையுமே பெருசாக்காமல் கவனமாக வந்து படிக்கணும். இப்போ வந்து ஸ்கூல் வந்து ஸ்டார்டிங் ஆகியிருக்க டைமு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் ஆர்வம் வந்து குறைவாக தான் இருக்கும். பின்னடைவுகளை வந்து சந்திப்பீங்க. நிறைய விஷயங்களை நீங்கள் மறந்துருக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இதனால் ஆசிரியர்கள் வந்து உங்களை வந்து கண்டிக்கலாம். திடீர் டென்ஷன் ஆனது கூட உங்களுக்கு ஏற்படும். ஸோ கல்வி பயிலக்கூடிய இடத்துல நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். ஆசிரியர்களோட ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் இருக்கும்படி வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுதான் நமக்கு ரொம்பவே நல்லது. நமக்கு தகுந்த நேரத்தில் அவங்களுடைய அறிவுரைகள் வந்து தேவைப்படும். ஸோ அவங்கக்கிட்ட எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. மேலும் பார்த்திங்கன்னா துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு கண்டிப்பாக ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரத்தையும் வந்து செய்திடுங்க. ஏன்னா இந்த பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா கிரகமைப்புகளுக்கு ஏற்ப செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்றதுனால ஒவ்வொரு கிரகங்களும் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்க இருக்குது அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யறதுனால அது எல்லாமே வந்து தடைப்பட ஆரம்பிக்கும். கட்டாயமாக இந்த பரிகாரத்தையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்திடுங்க. அதாவது துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து நீங்கள் மாரியம்மனை வெள்ளிக்கிழமைகளில் ஒரே ஒரு தீபமாவது ஏற்றி வழிபாடுகள் வந்து செய்துட்டு வாங்க. கட்டாயமாக அவங்களுடைய அருளாசி உங்களுக்கு வந்து கிடைக்கும். மென்மேலும் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளானது இருக்க போகுது. ஸோ வரக்கூடிய அடுத்தடுத்த மாதங்களில் பார்த்தீங்கன்னா கிரகமைப்புகள் மாற மாற உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது. ஸோ தைரியமாக வந்து இருங்க.
இது நாள் வரைக்கும் நீங்கள் எவ்வளவு தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடும் இருந்தீங்களோ அதையே வந்து தொடர்ந்து இருக்கணும். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு மாறக்கூடிய நாட்களை நீங்கள் நெருங்கிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த பதிவு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.